ஸோ இதில் வந்து உங்களோட ஒத்துழைப்பு மிக மிக தேவை அதை தாண்டி என்ன அப்படின்னா இப்போ வந்து அத்தனை பிரச்சனையும் தற்காலிகமானது ஸோ யாரும் மனசு விட வேண்டாம் எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் ஸோ கொஞ்சம் காலதாக தாமதமாகலாம் நம்ம ரீஸ்டார்ட் பண்ணுறக்கு ஏன்னா ஒரு ஓர் ஓ ஒன் ஆர் டூ மந்த்ஸ் வந்து இந்த வாக்கெல்லாம் இருக்கிறனால இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தால் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் பட் என்னவாக இருந்தாலும் சரி நம்பிக்கை ஒரு காத்துருங்க எந்த விதத்துலையும் மனசும் கலர வேண்டாம் ஏன்னா நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன் நான் மக்களுக்காக தான் மீறல் நடத்தியிருக்கோம் ஸோ மக்களுக்கு என்னவோ அதை முன்னால் செய்கிற நம்ம தயாராகிறோம் ஸோ மக்களோட மக்களாக இருக்கிற அத்தனை பேருமே இன்றைக்கி வந்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க உங்கள் ஆதரவை வணங்கி நான் வந்து சிரம தாழ்ஞ்சி உங்கள் பாதங்கள் தொட்டு ஏற்றுக்கிறேன் ஸோ இந்த விஷயத்தை மிகச்சிறப்பாக கையாண்டு வேறு லெவலில் கம்பேக் கொடுத்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக சாதிச்சு காமிப்போம் அதை தாண்டி இது வரைக்கும் என்னோடய தோளோடு தோல் லீடர்ஸ் அத்தாரிட்டி போல் மெம்பர்ஸ் ஜோனல் டேரக்டர்ஸ் இப்படி பலவிதமான அடுக்கில் இருக்கக்கூடிய என்னுடைய நிர்வாக கூட்டம் மிகச்சிறந்த மாதிரி சப்போர்ட் பண்ணியிருக்குது நெருக்கடிய நிலைமையிலுமே நான் கூட நின்று அவங்களுடைய உணர்வு வெளிப்படுத்தியிருக்கீங்க ஒரு தைரியமாக இருங்க எல்லாமே தற்காலிகமான தான் யாரும் மனசை விட வேண்டாம் எதுவாக இருந்தாலும் திரும்ப வந்து முன்ன விட மிகச்சிறப்பாக வேறு லெவலில் செய்ய முடியும் நம்பிக்கையோடு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் ஸோ அந்த நம்பிக்கை நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறேன் தைரியமாக இருங்க நல்ல ஒரு லட்சியம் வெளியூர் லட்சியம் விரைவில் மீண்டு வருவேன் அனைத்தையும் செய்து நம்ம நினைச்ச விஷயத்தை சாதித்து காட்டுவேன் காத்திருங்கள் நம்பிக்கையோடு எனக்காக ப்ரே பண்ணிக்குங்க நன்றி வணக்கம்